ஒரு வருத்தம் தமிழ் மக்கள் மீது என்னன்னா, அன்றைய தினம் இலங்கையிலே லட்சக்கணக்கான ம- மக்களை கொன்று குவித்தவர்களும் வெற்றி பெற்று விட்டார்களே என்ற வருத்தம் தான் எனக்கு. அதனால்தான் அவர்கள் மத்தியிலே ஆள முடியவில்லை. அது அதே நேரத்திலே நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தார். வெற்றி பெற்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டு கோரிக்கை வைக்கிறேன். ஒன்று, அன்று இந்திரா காந்தி கச்சத்தீவை தூக்கி கொடுத்திருக்காங்க. அந்த கச்சத்தீவை மீட்டு இந்த இது மீனவர்கள் மீன் பிடிக்க முடியல, படகுகள் அறுக்கப்பட்டது, மீன்மறை அறுக்கப்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் கச்சத்தீவு தான். கச்சத்தீவு நம்மகிட்ட இருந்தால் மீன்கள் அங்கே அதிகமாக கிடைக்குது. ஆக கச்சத்தீவை மீட்டு நம்முடைய தமிழ்நாட்டோடு இணைக்கணும். அது ஒன்று. ஈழத்திலே உள்ள தமிழர்களை கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற மக்களை பாதுகாக்க தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நம்முடைய பாரத பிரதமரிடம் வைக்கிறேன். மற்ற வேற என்ன
ஏற்கனவே வச்சிருக்கீங்க அந்த கோரிக்கையும்
இருக்க விட செய்வாங்க, கையத்தானே செய்ய முடியும். இவ்வளவு வருஷமா அறுபது வருஷமா செய்யலையோ
இந்த தேர்தல் நேரத்துல மட்டும் கச்சத்தீவு பேசப்பட்டது.
அப்படிலாம் இல்லை.
இந்த கடைசி நேரத்துல மட்டும் அது தொடர்பான ஆவணங்கள்
எப்பொழுதும் பேசுறாங்க, எப்பொழுதும் பேசுறாங்க, எப்பொழுதும் பேசப்படுகிறது. நான் எப்பொழுதும் அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டேன். அறுபது வருஷமா விட்டுட்டோம். அறுபது வருஷம் ஆண்டவர்கள் செய்யவில்லையே, இப்ப நானும் பேசப்படுகிறது அல்லவா? அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தானே.
அதுல தவறான ஆவணங்கள் கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, சரியான ஆவணங்கள் தான் கொடுக்கப்படும். வேற என்ன கேட்கணும்?
மோடி பிரதமர் முயற்சியா?
ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு, நாட்டை மீட்டு கொடுக்கணும், அதனால மகிழ்ச்சி.
இந்த கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்கு, தனிநபர்
இருக்கட்டுமே, இருந்தா அதெல்லாம் சரியா வந்துருவாங்க, சரியா வந்துடும்.
சரியா? சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம், தேர்தல் அங்கீகாரம்,
ஏ அவருக்கு கிடைச்சி மக்கள் கொடுத்தாங்க, அவரும் கிடைச்சி நல்லா கொடுத்துருக்காங்க.
விடுதலை சிறுத்தைகள்
Annamalai க்கும் ஓட்டு போட்டுருக்காங்க, எல்லாருக்கும் சரிசமமா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
அப்ப தமிழக மக்கள் முடிவு சரியானது.
சரியான ஒண்ணு நல்லா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
தமிழக மக்கள் முடிவு
என்ன என்ன ஒண்ணு, இந்த இலங்கை தமிழர்களை கொண்டவருக்கு ஓட்டு போட்டாங்க, அதான் எனக்கு வருத்தம்.
கேட்போம்,
யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
யாரு சொல்ல திமுகவா காங்கிரஸ்?
இலங்கை தமிழர்களை கொன்றது யார்? ராணுவத்தை அனுப்புனது யார்? அது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல நீங்க சொல்லுங்க.
அது நான் சொல்ல மாட்டேன். அது
இல்ல, தமிழக மக்கள் எடுக்க முடிவு உங்களுக்கு சரிதான் சொல்றீங்க.
தமிழக மக்கள் முடிவெடுத்தது ஒன்றை குறை,
என்ன குறை?
இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு ஆதரித்தது வருத்தம்.
அதிகமா
அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார். அது அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
தமிழ்நாட்டுல முழுக்க தமிழ்நாட்டுல முழுக்க திமுக அரசுல உங்களுக்கு tamilnadu நாற்பது
ராணுவ ஆஹ் ஆஹ் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன், தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷம் இல்லை.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான்.
modi ஆதரிக்கிறதுக்கு வேற என்ன காரணம் உங்களுக்கு?
எனக்கு இந்த ரெண்டே காரணம் தான். இலங்கையில என் நம்ம சகோதரர், உங்களுக்கும் தமிழ், நீங்களும் தமிழர்கள் தானே. நம்ம தமிழர்களை கொன்று குவித்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொத்து கிடையாது, சுகம் கிடையாது. அவர்களுக்கு நம் உடன் பிறந்த தொப்புள் கொடி உறவுடையவர்கள், அவர்களுக்கு பூரா வீடு கட்டி கொடுத்திருக்காரு. நாடு கிடைக்க வேண்டும் என நான் சீமான் என்ற கேட்டுக்கிட்டார், modi கிட்ட சொல்லுங்க. அதைத்தான் கோரிக்கையா வைத்துள்ளேன்.
சீமான் நம்மகிட்ட சொன்னாரா?
ஆமா, சீமானிட்ட சொன்னாரு, என்னை வந்து இங்க பார்த்து சொன்னாரு. அவங்க கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க, ஒரு தடவை பேட்டி எடுத்தாங்க. அப்போ நாடு கட்டி நாடு கட்டி வாங்கி கொடுங்க சாமி சொல்றேன்.
தமிழில வாங்கி தரணும்னு உங்ககிட்ட சொன்னாங்க.
என்னட்ட அந்த சீமான் கட்சியை சேர்க்கிற சொன்னார். சரி நான் சொல்றேன். பேட்டி எடுத்தாங்க. சீமான் கட்சி ஒரு டிவி வச்சிருக்காங்க அவங்க, டிவி
இப்ப நம்ம வழங்கிய செங்கோல் மீண்டும் அங்க வந்து பிரதிபலிக்க இருக்குது. பிரதிபலிக்க
நல்லா பிரதிபலி பிரதிபலித்து அது நான் வழங்கிய செங்கோல், நான் தான் உங்களுக்கு
இந்த முறை அரசியலமைப்பு சட்ட புத்தகத்துக்கு வணக்கம் எழுதிட்டு உள்ள நடந்திருக்கிறார். அதை
நல்லா அதெல்லாம் நான் நல்லா தான் செஞ்சிருக்காரு, சட்டத்தை மதிக்கிறாரு,
இல்ல இது வரைக்கும்
கடந்த முறை செங்கோல் வணங்கிட்டு உள்ள போனாரு.
எல்லாம் வழங்க வழங்க வேண்டியதானே.
இல்ல இது வரைக்கும் modi க்கு ஜனநாயகமா என்ன இது வரைக்கும் தெரியல.
கூட்டணி ஆட்சி.
இப்ப வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் அரசியலமைப்பு அவருக்கு தெரியல இருக்குன்னு சொல்றாங்க.
ஜனநாயகம் நீங்க என்ன தெரியுது? எனக்கு ஏதோ சொல்ல போறாங்க, சொல்லத்தான் செய்வாங்க. காமராஜ் தோத்துட்டாரு. தோத்தவுன்னா காமராஜர் போய் கேட்டாங்க, தலைவரே நம்ம தோத்துட்டோம்னு நினைக்கிறது இதாப்பா ஜனநாயகம், இதுக்கு தான் நம்ம பாடுபட்டோம்னு சொல்லி பெருந்தலைவரே சொல்லிட்டாங்க. பெருந்தலைவரே என்னெல்லாமோ திட்டினாங்க. ஒரு ஆட்சியில இருந்தா திட்டத்தான் திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைய, அது எதையும் தாங்கும் எதையும் அவருக்கு. பத்து வருஷம் இருந்தவங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு, அது பெருமை அல்லவா? அவங்கெல்லாம் டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்க இங்க போட மாட்டேங்கிறீங்க?
அவங்க என்ன சொல்றாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க, இது வந்து விசாரணை ஆட்கள்லாம் வந்து ரைடு நடத்தி மிகப்பெரிய தேர்தல் பத்திர மோசம்லாம் பண்ணி இவருக்கு சீட்டை வாங்கிட்டாரு.
யோ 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 ம் யோ எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாரு. தமிழ்நாட்டுல எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க? இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா? செய்யல இல்ல, அதை ஒத்துக்கிறாங்க.
tamilnadu அதிமுகவே இல்லாம இருக்காங்கன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டுல எத்தனை தமிழ்நாட்டுல எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும் நீங்க சொன்னாலும் அதோட ஒத்துக்கணும்.
அயோத்தி தோத்துட்டாரு, ராமர் கோயில் கட்டின அயோத்தியா பாஜக
யோ நான் தான் சொல்லியிருக்கேன். யோ காமராஜே தோத்துருக்காருயா, என்னையா இந்திரா காந்தி தோக்காருக்கா? ஜவஹர்லால் நேரு கொண்டு தோத்துருக்கு.
நாங்கதான் ராமரை காப்பாத்து, நாங்க தான் ராமரை காப்பாத்தோம் அப்படின்னு சொன்னப்ப தோக்குறாங்கல்ல.
யோ அதெல்லாம் அதெல்லாம் ராமர அதெல்லாம் கேட்காச்சும். இப்ப நீங்க தோக்காம வெற்றி பெற்றா என்ன சொல்லுவீங்க? அமுக்குன ஒண்ணு தாமரை விழுதுன்னு சொல்லுவீங்க. சொல்லுவீல்ல? தோத்தனான்னு சும்மா இருக்கே தோத்துட்டாருன்றீங்க. ஜெயிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? அமுக்குன ஒண்ணு தாமரைக்கு ஓட்டு போட முடியுமா வச்சுட்டாருன்னு என்ன சொல்லுவாருங்க.
ஆதீனத்துக்கு சீமான் அதிகமா பிடிக்க என்ன காரணம்? அவர் ஈழத்தை
ஈழ தமிழர்களுக்காக
சீமானுக்கு ஆதரவு உங்க ஆதரவு உண்டா?
என்னைக்கும் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன். வந்து பா பாக்குறாரு, கொள்றாரு. ரெண்டு மூணு தடவை ரெண்டு தடவை சந்திச்சிருக்காரு.
இலங்கை
ஆ இலங்கையும் சிங்களம் கொண்டு வாங்க.
இலங்கை.
ஆமா ஆமா, நான் தனி ஈழம் கேட்கிறேன், தனி தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, பிரதமர் மோடி ஆட்சியில நீங்க